எம்ஜிஆர் வைத்திருந்த வாகனங்களில் பிரபலமானது TNW 2005 என்ற பதிவு எண் கொண்ட வேன். இதன் நிறம் வெளிர் நீலம். எம்ஜிஆருக்காக பிரத்யேக வசதிகள் இந்த வேனில் ஏற்படுத்தப்பட்டன. இதில்தான் அவர் பிரச்சாரம் செய்வார். குழு குழு ஏசியும் படுக்கை வசதியும் உண்டு. வேனின் மையப்பகுதி கூரையில் துவாரம் இருக்கும். அதன் வழியாக ஏறி நின்று எல்லோருக்கும் தெரியும்படி எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்வார். ஒரு இடத்தில் பிரச்சாரம் முடிந்ததும் வேனின் பின்பகுதியில் இருக்கும் படுக்கையில் ஓய்வெடுப்பார். அடுத்த இடம் வந்ததும் துவாரம் வழியாக ஏறி மீண்டும் பிரச்சாரம் செய்வார். போகிற இடங்களில் எம்ஜிஆர் கட்சி கொடியேற்ற வேண்டும் என்று தொண்டர்கள் அடம் பிடிப்பார்கள். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த கொடிக்கம்பம் அருகே வேனை நிறுத்தி துவாரம் வழியாக கொடியேற்றுவார். பிரச்சாரங்களுக்கு போகும்போது தொண்டர்களின் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கவும் இந்த வேன் வசதியாக இருக்கும். கூட்டத்தில் இருந்து தனது பாதுகாவலர்கள் மூலம் குழந்தைகளை வாங்குவார். வேனின் துவாரம் வழியாக குழந்தையை உயர்த்தி பிடித்து பெயர் சுட்டுவார். இப்படி பிரச்சாரம், ஓய்வு, தொண்டர்களை குஷிப்படுத்துவது என எல்லாவற்றுக்கும் இந்த வேன் தான் எம்ஜிஆருக்கு பெரிதும் கை கொடுத்தது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவரது ராமாவரம் வீட்டில் இதர வண்டிகளுடன் நீல நிற வேனும் பாதுகாக்கப்பட்டது. சிறு வயதிலேயே எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்த விஜயகாந்துக்கு அந்த வேன் மீது ஒரு கண். அதை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று ஆசை. 1996ஆம் ஆண்டில் எம்ஜிஆரின் துணைவியார் ஜானகியிடம் இருந்த நட்பை பயன்படுத்தி அந்த வாகனத்தை கேட்டார். ஆங்காங்கே எதிர்ப்பு குரல் எழுந்தன. எதையும் பொருட்படுத்தாமல் முகமலர்ச்சியுடன் அந்த வேனை விஜயகாந்துக்கு கொடுத்தார் ஜானகி. ஒரு வழியாக எம்ஜிஆரின் நீல நிற வேன் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்திடம் வந்தது. தனது கோயம்பேடு மண்டபத்தில் அந்த வேனை நிறுத்தி வைத்தார் விஜயகாந்த். பல ஆண்டுகளாக அங்கேயே நின்றது. எதற்காக எம்ஜிஆரின் பிரச்சார வேன் மீது விஜயகாந்துக்கு இவ்வளவு பிரியம் என்பது 2005இல் தான் தெரிந்தது. அந்த ஆண்டில் தேமுதிகவை விஜயகாந்த் துவங்கினார். மதுரை மாநாட்டு மேடைக்கு எம்ஜிஆரின் பிரச்சார வேனில் கம்பீரமாக வந்திறங்கினார். மேடையில் ஆவேசமாக பேசும்போது எம்ஜிஆரின் வேன் தனக்கு எந்த அளவு ராசியானது என்பதை சொன்னார். அந்த வேனின் எண் 2005. தான் அரசியல் துவங்குவது 2005 என்று அதிரடியாக வசனம் பேசினார். தனது அரசியல் பிரவேசத்துக்கு அந்த வேன் பெரிதும் கை கொடுக்கும் என்று நம்பினார். விருத்தாச்சலம் தொகுதியில் சில இடங்களுக்கு அந்த வேனில் விஜயகாந்த் பிரச்சாரம் செய்தார். அதன் பிறகு பயன்படுத்தவில்லை.